அடே அடே டேய் டேய், என்னடா தள்ளுமுள்ளு பண்றீங்க? எந்தூருடா? கரூரா? விஜய பார்க்கவா? இல்லையே, பார்த்தா இது திமுக கூட்டம் போல இருக்கே. உதயநிதியை பார்க்கவா? வாய்ப்பே இல்லை. எதுக்குப்பா இந்த தள்ளுமுள்ளு? மீண்டும் அசம்பாவிதம் எதுவும் பண்ணிடாதீங்கடா, ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா. என்னடா இது, கேரம் போர்டு கிரிக்கெட் மட்டை எல்லாம் குவியலா கிடக்குது. அட கூட்டத்துக்கு ஆள் சேர்க்க கொண்டு வந்த பொருட்களா? அட இலவசத்துக்கு பிறந்தவனுங்களா, இதுக்கு தானா இந்த தள்ளுமுள்ளு? என்னடா ஒன்னத்தையும் காணோம்? எங்கடா இங்க இருந்த பொருட்கள் எல்லாம்? அடிச்சு பிடிச்சு பொறுக்கி எடுத்துட்டு போயிட்டானுங்க போல இந்த கொத்தூஸ். புயல் அடிச்ச இடம் போல ஆயிடுச்சே. இன்னும் என்னடா தேடுறீங்க? எதுனா மிச்சம் மீதி இருக்கானா? அட அங்க பாருங்க, ஒருத்தனுக்கு ஒரு துண்டு துணி கிடைச்சிடுச்சு. எவன் கோமணமோ. அட பாவிகளா, அண்டர் கிரவுண்ட்ல கூட இறங்கி எதுனா கிடைக்குமான்னு விடாம மோப்பம் பிடிக்கிறீங்க. அட சிப்பீஸ்களா. தலை குனிய விட மாட்டோன்னு கூவுற கட்சி கடைசியில தரையிலேயே உருளை விட்டுட்டானுங்க. ஓசியில கிடைச்சா எனக்கு ஒண்ணு எங்க அப்பனுக்கு ஒண்ணுனாலையும் இனமா ஆக்கி விட்டாங்க தமிழர்களை. இவங்க வெறும் தற்குறிஸ் இல்ல, சீனியர் ஸ்பெஷல் தற்குறிஸ்.
என்னமாடா நீ?